நல்ல வடிவா இருக்கு என்ன. இரணைமடுவில் திருவிழா மாதிரி கடைகள் எல்லாம் போட்டிருக்கு. அப்படியே பாருங்க, சுத்தி வேற எல்லா கடைகளும் வந்து ஐஸ்கிரீம் கடை ரகம் எல்லாம் போட்டிருக்கு. இரணைமடு குளத்துல பிடிக்கப்பட்ட மீன்கள். அந்த குளத்துக்கு பக்கத்துல வந்து சின்னனா ஒரு கூடாரம் அமைச்சு டென்ட் அடிச்சிருக்கேன். எவ்வளவு சேதம் அடைஞ்சிருக்குன்னு பாருங்க. இறால் எல்லாம் இருக்கு,
இறால் இருக்கா?
பெரிய இறாலும் இருக்கும். நாக்க குட்டி தம்பி இந்த கையில இவ்வளவு பெரிய மீன் பிடிபட்டு இருக்குண்டு. ஓகே, இவ்வளவு மீன் பிடி கையால பிடிக்கணும் என்ன?
கையால கையால அது இல்லை.
கொஞ்சம் மட்டும் சரி. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்ப நாங்கள் எந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்?
நாங்கள் இன்றைக்கு கிளிநொச்சிக்கு வந்திருக்கோம்.
என்ன உடனே யாழ்ப்பாணம் மட்டும் வருது?
யாழ்ப்பாணம்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தான் வருது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளிநொச்சிக்கு வந்து நிறைய காலம் ஆயிட்டுன்னா சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
கிளிநொச்சி மண்ணை பார்த்து நான் நினைக்கிறேன், நான் வந்து ஒரு 4-5 மாதம் வரும். ஆனால் இவர் வந்து வருஷ கணக்காயிடுச்சு போகிறது.
நான் கூட நாள் வரையிலாக இதால் போவேக்காம பார்த்துருக்கோம். நான் உள்ளுக்க வந்துடுறாங்க வரையில இன்றைக்கு தான் வந்திருக்கிறோம். அதுவும் எங்கே வந்திருக்கோம் சங்கவி?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இரணைமடு குளத்துக்கு வந்திருக்கோம்.
இரணைமடு குளம் தான் பார்க்க போகிறோம். கிளிநொச்சியில் இருக்கிற இரணைமடு குளம் ஏற்கனவே தெரியும். டிட்வாத் புயல் நேரம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இப்போ நாங்கள் இங்கே என்ன மாதிரி நிலைமையில் இருக்குது, எப்படி இருக்குது என்ற எல்லாத்தையும் பார்க்கலாம். ஆனால்
பார்த்தீங்கன்னா குளத்துக்கு கிட்ட நெருங்க நெருங்க குளிர் காற்று வந்து அடிக்கும்.
என்ன மாதிரி நிலைமையில் இருக்குன்றதை அப்படி காட்டுறேன். இந்த இடங்கள் எப்படி இருக்குன்றலாம். இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால வந்து ஐஸ்கிரீம் கடை வந்து போட்டிருக்கு நம்ம இரணைமடு குளத்துக்கு பக்கத்தில். அதோட அங்காலையும் வந்து சோளங்கள் அதெல்லாம் அவிச்சு விற்கணும் என்ன.
சோளங்கள் விற்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கட்டு ஃபுல்லாக இல்லை நின்ற தண்ணி.
இதெல்லாமே வலிஞ்சு ஓடினது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இதெல்லாமே வலிஞ்சு ஓடினன்னா சொல்லி நம்ம முதல்
அந்த கட்டு ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக தாண்டு போயிருந்தது.
தாண்டு போயிருந்து இதால் அப்படி வலிஞ்சு ஓடின தண்ணி.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டும் கூட தான் நிற்கிது வேறுங்க இங்கே.
தண்ணி மட்டும் கூட தான் இருக்கு என்ன, சரியாக தான் குறையலை என்ன தண்ணி பெரிய அளவில். ஆனால் என்ன வான்கதவுகள் என்ன மாதிரி இருக்குன்னு போய் பார்த்தா தான் தெரியும்.
இது பார்த்தீங்கன்னா இந்த நல்ல தண்ணி சுத்திகரிக்கிற அந்த அது இல்லை,
கொஞ்சம் மட்டும் சரி. இது நல்ல தண்ணீர் சுத்திகரிக்கிற இது இல்லை.
பயந்துட்டு.
இது வந்து ஒவ்வொரு கீழே இருக்கிற அப்படி இதால் போகிற தண்ணி இருக்கு தானே, இதை வந்து ஒவ்வொரு வாய்க்காலுக்கும் பம் வண்டி விடுற பம் தான் இது.
ஆ ஆ ஆ
விளங்கிச்சு. இங்கேருந்து வேறு வாய்க்காலுக்கு வந்து பம் வண்டி விடும். அந்த அதுக்குள்ளால வந்து பம் வண்டி விடும்.
அங்கே அதுக்குள்ளாளு
அங்கே பம் வண்டி விடுறது அப்படியே உங்களுக்கு சூம் போட்டு கட்டுறஞ்சு பாருங்க. அதான் அந்த இடம் பாருங்க. இது வந்து அந்த ஜெனரேட்டர்கள் அந்த மிஷின்கள் இருக்குன்னு சொல்லலாம். அந்த அது அந்த இடம் தான் அந்த இடம் பாருங்க. ஆனால் வெள்ளப்பெருக்கு அதான் தெரியல.
இதுல என்ன செய்யணும் இதுல?
வெள்ளப்பெருக்குக்கு பிறகு மிகப்பெரிய பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு போடாது.
ஓ
இது நினைக்கிறேன் இதெல்லாமே அடிச்சிருக்குதோ பார்த்தீங்கன்னா அணைக்கட்டுகளை வந்து சீர் செய்யணும் போடாது.
ஓம் போல கட்டினும் போல.
வாங்க இப்படி போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இரணைமடு நீர்ப்பாசன குளம்னு போட்டிருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குண்டு.
அழகுதான் ஆபத்தும் இருக்கு. என்ன சங்கவி?
நான் யோசிக்க நீங்க சொல்றீங்க.
இப்படியே வாங்க போவோம். மண் மூட்டைகள் வந்து அடுக்கி இருக்குன்னா ஆனால் உடைஞ்சு விழுகிற இதில் இருந்திருக்கு போல அடக்கு. அப்படி இருக்குமோ என்ன?
இருக்கலாம் இருக்கலாம்.
தண்ணியல் போகாமல் இருக்கிறக்காக அப்படியெல்லாம் கட்டி இருக்கணும், மண் அடிச்சிருக்கணும்.
ஏன் இது ஃபுல்லாக மண் அடிக்கணும்.
நினைக்கிற இந்த உடைஞ்ச இதுகளை வந்து இப்போ சரிப்படுத்தி கொண்டிருக்கணும்.
இங்கே வந்து போயிடலான்னு போட்டுக்கூடாது.
இந்த வீதிக்கு வந்து போகல அதுபடி. இங்கே பாருங்க, நினைக்கிறேன் உடைஞ்ச வீதிகள் எல்லாம் இப்போ சரிப்படுத்திடணும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா டிப்பரில் மண் ஏற்றி கொண்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பாதைகள் எல்லாம் உடைஞ்சிட்டு தானே.
ம்
இந்த டித்வா புயல் காரணமாக சொல்லி ஆகணும் என்னென்றால் நிறைய பாலங்கள் பாதைகள் எல்லாமே உடைஞ்சிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா மிக வேகமாக புனர்நிர்மாணம் செய்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
India அதே மாதிரி தற்போது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் எல்லாம் பாலங்கள் எல்லாம் கொடுத்துருக்கணும். புனரமைக்கிற பாலங்கள் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருக்கணும், சரி செய்து கொண்டிருக்கணும்.
டக்குன்னு வந்து அதை வந்து சரி செய்து கொண்டு வரீங்க. ம் ம்
நிறைய பாதைகளுடனே போட்டுருந்தோம். இப்படி இந்த இடத்த காட்டுற பாருங்க, நிறைய ஆட்கள் வந்திருக்கணும். இப்போ ஆட்கள் வந்து கொண்டான் இருக்கணும். என்ன பாருங்க, சும்மா குடும்பங்களை வந்து பார்க்கணும் என்ன மாதிரி இருக்குண்டு.
ம்
அதே மாதிரி பாருங்க இங்கால
நேரம் போக போக ஆட்கள் வருவினும் போல. இப்பவுமே அவிக்கணும் சோளம் எல்லாம்.
நாங்கள் 3:30க்கு வந்திருக்கிறோம்.
ம்
மாங்காய் எல்லாம் வச்சு விற்பனை செய்யணும். தேவையை சங்க வைக்கும் மாங்காய்
கச்சானுங்கிறது சோளம் இருக்கு.
கச்சான் இருக்கு, சோளம். இந்த பாருங்க ஆட்கள் வந்துட்டு போயினோம். இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா சோளம் எல்லாமே வச்சு விற்பனை செய்யணும்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு வந்து ஏமாந்துட்டோம்னு சொல்லலாம்.
இதே நாங்கள் மாற்றிட்டீங்க, எல்லா கதவும் பூட்டியாச்சுன்னு.
பார்த்தீங்கன்னா கதவு பூட்டிட்டு. ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா ஆட்கள் வரத்தே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் நிறைய ஆட்கள் வந்திருக்கணும். பார்த்தீங்கன்னா முழு கதவே மூடியாச்சுன்னு.
ம்
பார்த்தீங்கன்னா இரணைமடுகின்ற முழு வான் கதவுகளையும் வந்து ஃபுல்லாகவே மூடிட்டுனா.
திறப்பாங்க, 9:30 திறப்பாங்க.
எப்போ எத்தனை மணிக்கு?
இரவு 9:30.
இரவு 9:30 திறந்து
இந்த டைம்லாம் போட்டுவாங்க.
இந்த டைமில் பூட்டுவாங்களா?
ஆ ஆ காலமே டைம்
இந்த டைம்லாம் போட்டுவாங்க.
காலமே திறந்து இந்த
திறந்துடும்.
ஓ, காலமெல்லாம் இப்போ தான் போட்டோம்.
இப்போ
எல்லாம்
பார்த்தீங்கன்னா காலமையெல்லாம் திறந்துருந்தா இப்போ இந்த வான் கதவை வந்து மூடி இருக்கோம்.
இப்போ தான் போட்டோம். போட்டு ஒரு அரை மணி நேரம்.
என்ன மாதிரி என்ன இருக்கு இங்கே இரணைமடுல கடை போட்டுக்கிறீங்க? இப்போ மக்கள் வரத்துகள் எப்படி இருக்கு?
மக்கள் வரத்து பிரச்சனை இல்லை, வந்து கொண்டு இருக்கு.
வெறினா நேற்றுல இருந்தெல்லாம் ஆக்கள் வரையணுமா என்ன மாதிரி?
ஓ, நேற்றுலேருந்து இல்லை, இப்போ ஒரு 4-5 நாளாக வந்து கொண்டு இருக்கு.
4-5 நாள் ஆக்கள் வரையணும்.
ஓ,
இப்போ குளம் வந்து வான் கதவுகள் வந்து மூடி இருக்கல்லோ, இப்போ எப்போ மூடினது என்ன மாதிரி?
மூடினது வந்து நேற்று இரவு 9:30 இருக்கும்.
நேற்றிரவு?
9:30 இருக்கும் திறக்கல இது இருக்கு.
நேற்றிரவு 9:30க்கு மூடினயா? ம்.
இந்த கலிங்கி இருக்குல்ல, கலிங்கிக்கு தண்ணி ஏற கதவு திறப்பாங்க.
ஓ Okay okay okay.
ஏன்னா வவுனியா அங்காள பக்கமெல்லாம் கூடுதலாக வர தண்ணியெல்லாம் இங்கே தான் பெறுது.
இஞ்சாம் பெறுது.
இப்போ 9 குளம் உடைச்சது அந்த முறை. இது சின்ன சின்ன குளங்கள் உடைச்சி தான் இந்த முறை.
ஆ
இதுக்கு மேலாலெல்லாம் தண்ணி பாஞ்சது.
ஓ, இதுக்கு மேலாலெல்லாம் பாஞ்சிருக்கேண்ணே.
ஓ, இதுக்கு மேலே பாஞ்சா அந்த அதோட மறைச்சவங்க ஆக்களை வரவிடாமல் இந்த கண்ணு அங்கே கட்டெல்லாம் உடைச்சி அந்த பேக்கை வேலை செய்து பாருங்க.
ஆ ஆ ஆ ஓகே. அங்கே அந்த கட்டெல்லாம் உடைச்சது.
ஓ, அதான் உடைச்சது.
ஆ உடைச்சது பெரிய பெரிய ஒரு அனர்த்தமாக தான் வந்தது.
ஓ, பெரிய ஒரு அனர்த்தமாக இதெல்லாம் ஒரு வருஷம் உடைச்சது இல்லையா?
ம். ஒரு வருஷம் ஒரு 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 கால் முடைச்சது இல்லை.
ஒரு 50 150 வருஷம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் 50 வருஷம்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரியல.
தெரியல. ம். அப்ப இது கெனாலத்துக்கு பிறகு இப்படி ஒரு அனர்த்தத்துல நடந்திருக்கு என்ன? ம்.
இப்படி இந்த கல்லு இந்த கல்லெல்லாம் பிரட்டினது இல்லை. இப்படி இந்த பாருங்க, இந்த வருஷம் தான் இப்படி பிரட்டி இருக்கு.
நான் இப்படி பிரட்டினாரு என்ன? அங்க பாருங்க, அப்படியே கல்லுகள் எல்லாத்தையும் பிரட்டி எறிஞ்சிருக்கு என்ன?
பிரட்டி இந்த இது அந்த கல் முழுக்க இங்கே கிடந்த கல்லுகள் அந்த அதுக்குள்ள அந்த நெட்டெல்லாம் அந்த பாருங்க அங்கால உருட்டி கிடக்கு.
ஓகே ஓகே. ஓ, அந்த நெட்டுக்கு நெட்டோட தூக்கி எறிஞ்சிருக்கு அப்படியே.
ஓ, இந்த இந்த கரையோட பாருங்க கிடக்கு நெட்.
ம். எல்லாம் இங்கே உணர்ந்து போட்டிருக்கேண்ணே.
ஓ, இந்த இதுக்குள்ள அங்காலையும் கிடக்கு.
ம். அங்கேயும் கிடக்கு.
ம்.
அப்போ பெரிய ஒரு இதாக தான் இருந்திருக்கு. இப்போ நீங்கள் இப்போ டெய்லி இங்கே வந்து விற்பனை செய்கிறீங்களா என்ன மாதிரி?
இப்போ ஒரு நாங்கள் ஒரு 5-6 நாளாக நிற்கிறோம்.
6 நாளாக நிற்குது பாண்டு இருந்தாலும் நிற்கிறோம்.
பான் திறந்ததுலேருந்து நிற்கிறோம்.
மக்கள் வரீங்க, தேடி வரீங்க.
ஓ, வரீங்க.
சரி சரி சரி, நன்றி அண்ணா.
நன்றி.
Okay okay. நிறைய மீன்கள் வந்து பிடிச்சு கொண்டிருக்கணும். ஆனால் ஓரளவு மக்கள் வந்திருக்கணும். இந்த இடத்த பார்க்குறதுக்கு மக்கள் வந்திருக்கணும்.
ம். இந்த கல்லுக்குள்ளேயே மீன் இருக்கு போல, அதை பிடிக்கணும் வாங்க பாருங்க.
இதுல என்ன இந்த இதுகளுக்கு வந்து மீன்கள் வந்து மாட்டுப்பட்டு நிற்கிது போடாது.
ம்.
என்னன்றா இதுல வான் கதவுகள் வந்து பூட்டியாச்சுன்னா
ம்.
வேற ஃபுல்லாக வந்து வான் கதவுகள் மூடியாச்சு. இது பாருங்க, மீன்கள் கிடைக்கும் போலாம் கிடக்கு.
ம்.
பாருங்க, எல்லாரும் வந்து மீன்கள் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். அங்கே ஒரு தம்பி வந்து மீன் பிடிச்சிக்க, பெரிய மீன் உண்டு.
ம்.
அங்கே கையால் பிடிக்கணும், விலை போட்டு பிடிக்கணும்.
கையால பிடிக்கணும். இல்ல வேலை வேலை தான்.
வந்தா விலை போட்டு பிடிக்கிற பார்க்கலாம். அங்காலையும் பாருங்க, அப்படி விலை போட்டு மீன்கள் பிடிச்சு கொண்டிருக்கிறேன் கீழே.
அதெல்லாம் பெரிய பெரிய பாறை என்ன?
ஓ, இந்த இந்த அந்த தம்பியை பாருங்க, அங்கே பெரிய பெரிய மீன்கள் அம்பிடுது அந்த விலைக்குள்ள. இருந்தாங்க இங்கே எடுத்து போடுறாரு உங்களுக்கு. ஏன்னா நல்லா இருக்கு,
இங்க இதுல நிக்குது மீன் இந்த.
நிற்கிது மீன்கள். என்ன இந்த பெரிய பெரிய மீன்கள்லாம் பிடிபடுது விலைக்கு இருந்து. நல்ல வேட்டை அங்கே மீன் வேட்டை, நல்ல மீன் வேட்டை அங்கே இருங்க. இந்தா இவ்வளோ அம்பிட்டு இருக்குன்னு அந்த வேலைக்கு. அதோட இப்படியே வேறுங்க, அந்த அண்ணா சொல்லியிருந்தார், அதில் அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதில் பார்த்தீங்கன்னா இருந்தால் மிகப்பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டுருக்கு.
ம்.
அந்த கல்லுகள் எல்லாத்தையுமே அந்த பார்த்தீங்கன்னா பிட்டட்டி எறிஞ்சிருக்கு. என்ன அதான் இப்போ அதே மாதிரி பாருங்க, அங்காலயம் வந்து மீன்
ம். ஆனா அந்த அது கதவுகளுக்கு மேல தண்ணி சீறுது பாருங்க அங்க.
ம் ம் அங்கே அதுக்கு என்ன நினைக்கிறேன், வெள்ளை நீர் கூடிச்சுண்டா திறந்து விடுவினமாம்.
ம்.
சொல்லுவாங்க மீன் பிடிக்கணும். இந்தா இவ்வளோ மீன் பிடி கையால் பிடிக்கணும்.
கையால கையால பிடி.
என்ன
ம்.
நானுங்க சும்மா சுற்றி பார்க்க வந்துட்டு பிடிக்கணுமோ, குரூப்பாக இருந்து பிடிக்கணும்.
கல்லுகளுக்குள்ள நிக்குது அம்பிட்டுட்டு.
கல்லுகளுக்கு மாட்டுப்பட்டு நிற்கிது, அதான் உண்டு, அதான் தேடி பிடிச்சிக்கணும், டக்குன்னு பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்.
இஞ்சாலையும் பாருங்க, பார்க்கவே ஒரு பயங்கரமாகவும் இருக்குது. கல்லுகள் எல்லாம் சிதஞ்சு போய் கிடக்குன்னு.
ம்.
இப்போ நேரம் சரியா 4 மணி ஆகுது. 4 மணிக்கு பிறகுதான் ஆக்கள் வர்றதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி நிறைய பாதிப்படைஞ்சிருக்கு இந்த இரணைமடு குளத்தை சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த பார்த்தீங்கன்னா அந்த வாய்க்கால்கள் எல்லாமே வந்து பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்கு.
கூட அந்த பெக்கோக்கள் வந்து அந்த அணைக்கட்டு எல்லாத்தையும் சரி செய்யும்.
பாருங்க அதெல்லாம் எப்படி இருக்குண்டு. இப்படியே போனால் வட்டக்கச்சிக்கு போகலாம்னு நினைக்கிறேன்.
வட்டக்கச்சி
வட்டக்கச்சி போகலாம். இங்க பாருங்க இந்த இடத்த பாருங்க ஃபுல்லாகவே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குளக்கட்டு என்ன சொல்றது, இது ஓடுற இடத்துல வந்து இந்த கட்டுகள் எல்லாமே உடைச்சிட்டு, அதாவது சூம் போட்டு காட்டுறேன் பாருங்க.
இதெல்லாம் முடிஞ்சிருக்கு. இங்க பாருங்க.
இங்க பாருங்க அதில் வந்து பெக்கோ வந்து வேலை செய்து கொண்டு இருக்கு. அறம் வாங்க இப்படி பார்க்க தெரியுது. ரோட்டோட அப்படி உடைச்சிட்டு அந்த கட்டை பாருங்க. எவ்வளவு வெகு சீக்கிரமா இல்லை அதை செய்து கொண்டிருக்கணும். அதே மாதிரி பாருங்க இங்கால இந்த கட்டெல்லாம் தான் முடைச்சிட்டு என்ன இதெல்லாத்தையும் முடைச்செறிஞ்சிருக்கு.
ம்.
அப்படியே பார்க்க தெரியுது. அண்ணா என்ன மீன் அண்ணா? என்ன மீன்? ஜப்பானா? பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் பிடிபடுது. அப்படியே மடுவில் போலீஸார் வந்து கொண்டிருக்கீங்கன்னா குட்டி தம்பி இந்த கையில இவ்வளோ பெரிய மீன் பிடிபட்டுருக்குண்டு. ஓகே,
கவனமா எடுக்கணும்னு ஓடி
ஓ பெருசா பிடிச்சி கையை கடிச்சிருக்கோ? இல்லை கையை
விலையில இருந்து இருக்கிற
தலையிலேருந்து எடுக்கிறேன். எவ்வளோ பெரிய மீன்? ஜப்பான் மீன்.
ஜப்பான் தான் அதிகமா பிடிபடுது.
ஜப்பான் மீன் தான் அதிகமாக பிடிபடுது. ஊர் அடுத்து அடுத்து தாங்க விலையில பெரிய பெரிய மீன்கள் மாட்டுப்பட்டிருக்கு. அப்படியே அப்படியே குறுக்க வந்து விலையோண்ட போட்டிருக்கீங்கன்னா
ம். ஜப்பான் மட்டும்தான் நிற்கும்.
ஆள் கையில மீனை கொண்டு வர்றார்.
ம்.
இந்த கல்லுக்கு மறைச்சு வைக்கிறாரு கொண்டு. ஓ உரப்பேக்க கொண்டு வைக்கிறாரு நான் மறைச்சு.
ம். கவனமா இதுல.
இப்போ சறுக்கி பிடிச்சுன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துருவோம்.
ம். விழுந்துடுவோம்.
நிறைய ஆபத்துகள் நிறைஞ்சுன்னு சொல்லலாம். இதில் வந்து வழுக்கிற தன்மை கூடவா இருக்கும். எல்லா பக்கமும் வந்து மீன் பிடிக்கிறதான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வாங்க இனி அங்கெல்லாம் போகிறார். அப்புறம் அங்காலையும் வந்து விலை போட்டு பிடிக்கணும். இந்த அதுக்கேயும் விலை போட்டு பிடிக்கணும்.
இதுல இருந்து பார்க்க அந்த குளம் அப்படியே முட்டி கொண்டு நிக்குது.
வலிகிற மாதிரி நிற்குதானே.
ம்.
பார்த்தீங்கன்னா அங்கால மழை வீழ்ச்சி ஏதும் பெய்ய தொடங்கிச்சுன்னா டக்குன்னு திறந்து விடணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே வான் பாயிற கேட்ட மாதிரி அப்படியே மேல் மட்டத்தோட நிற்கிது.
வவுனியால எல்லாம் மழை பெஞ்சா எல்லாம் இங்க இரணைமடுக்கு தான் வரும் தண்ணி.
இரணைமடு குளத்துக்கு தான் பாரு இங்க வந்து அப்புறம் இங்கிருந்து அப்படியே திறந்து விட்ட உடனே இப்படி எங்காலையெல்லாம் ஓடி போகும்.
கிளிநொச்சி குளம். ம்
இப்படி இஞ்சாலையெல்லாம் கிளிநொச்சி குளம் அங்கால எங்காலையெல்லாம் அப்படி போகும் என்ன.
அப்படியே போவோம்.
இரணைமடுன்ற பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த தொங்கல்ல இருந்து அப்படியே நாங்கள் இந்த தொங்கலுக்கு வந்திருக்கிறோம். அப்புறம் அங்கேருந்து இந்த பாலத்தால் அப்படி நடந்து வந்திருக்கிறோம். இங்கடா பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் போட்டிருக்கு. நம்ம பார்க்க காட்டுறோம் பாருங்க. கோயில் திருவிழாவுக்கு போனால் எப்படி கடைகள் இருக்குமோ அதே மாதிரி இரணைமடுக்கு வந்தீங்கன்னா அப்படி கடைகள் இருக்கு. இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம். என்ன இப்போ வர்றக்குரிய அப்போ ஆபத்தொன்றும் இல்லை, வந்து பார்க்கலாம். காட்டுறேன் பாருங்க எவ்வளோ கடைகள் இருக்குன்ட்டு. இப்படியே இங்கே பாருங்க சோளங்கள், அதே மாதிரி கச்சான்கள், மாங்காய், விளாம்பழங்கள் எல்லாமே வந்து வச்சிருக்கு.
மாங்காய்
நம்ம அம்மா மேல் சங்கவி மாங்காய் ஐஸ்கிரீம் சாப்பிடல. அது
ஏ
ஏனடா தடிமை.
அது உங்களுக்கு தான், எனக்கு இல்லை.
எங்காலையும் போய் ஏறி பார்க்கலாமா? நான் அப்படியே போயிடலாம். அது என்ன போயிடல.
கோயில்
அது வந்து அணைக்கட்டு. இஞ்சால வேற விளையாட்டு பொருட்கள்லாம் அப்படி வச்சிருக்கேன் சின்ன சின்ன கடையில். இஞ்சால பாருங்க அப்படியே பழங்கள் அதில் வேண்டுவோம் வேண்டுவோம்.
வாங்கிட்டு போங்க.
தடிமன்
வாங்க கச்சா
என்ன பூட்டிட்டாங்க?
கச்சா மாட்டோம்.
உப்பு போட்டு மாங்காய்
எப்ப நிப்பாட்டினா அது தண்ணி?
எப்ப அந்த அங்க தொடர்ந்து அந்த தொடர்ந்து
இல்ல பூட்டிதான் இருக்கு.
இப்பதான் நிப்பாட்டி பூட்டி இருக்கு தண்ணி.
அது முடியாது.
ஓ
அதுவும் பூட்டியாது போகுதா?
அந்த போகுது.
ஆ
எங்கப்பா அங்கப்பா
இல்ல அதான் பூட்டிட்டாங்க. அங்க பூட்டிட்டாங்க பூட்டிட்டாங்க.
ஓ
இங்க இருந்து பார்க்க தண்ணி போறேன்.
ஆ அம்மா இங்கே இருக்கிற நீங்கள்
சாந்தப்பா
சாந்தபுரம். சரி சரி.
80 வயசு.
எத்தனை வயசு?
80.
80 வயசு. வடிவா கதைக்கிறீங்களா என்ன?
ஹலோ வணக்கம்.
ஹலோ வணக்கம். உங்களோட கடையில என்னென்ன இருக்கு அம்மா?
கச்சா மாங்காய் வெத்தலை கூறு டிப்பி டிப்பி தண்ணி போத்த சோடா இந்த
ஆ ஆ எல்லாம் இருக்கு, எல்லாம் வச்சுக்கிறீங்க. சரி சரி சரி. அது அம்மா கடையில கச்சா பண்ணிக்கிட்டு அம்மா ரெண்டு கச்சான் போய் தாங்க.
எடுங்க எடுங்க.
மாங்காய் நல்லா தான் இருக்கும். என்ன தடிமன் குணமா இருக்காம்மா?
தூள் போட்டு
அப்பா தடிமன் புளிக்குமா?
முறியும் முறியும்.
தடிமன் போயிடுமா? ஆ ஆ தடிமன் போயிடுமா?
தடியெல்லாம்
மாங்காய் சாப்பிட்டா அதான் காய்ச்சல் வருது வரியா தடிமன் போய் இல்லையே?
அது வந்து இந்த உப்பு தூளோட சாப்பிட அந்த போலாம்
நல்லா இருக்கு. சரி சரி சரி. இப்போ நீங்களும் ஒவ்வொரு நாளும் கடையில் போட்டிருப்பீங்களோ?
கடை நாங்கள் ஒவ்வொரு நாளும் இப்போ 15 வருஷம் போட்டு
15 வருஷமா போட்டுக்கிறீங்க. 15 வருஷம் வந்து கடை போட்டிருக்கீங்க. மீன் எல்லாம் பிடிபடுதோ வருதோ?
மீன் பிடிக்கிறோம்.
ஆ எங்களை மாதிரி மீனெல்லாம் இருக்கும். அம்மா சொல்கிறாங்கள மாதிரி மீன் இருக்கா? சரி அம்மா வாரேன். அதே கச்சான் கடை இதுகள் நிறைய வந்துருக்கு.
சோளங்கள் இருக்கு.
ஐஸ்கிரீம் கடையில் நிறைய போட்டிருக்கேன் பாருங்க. ஆமா வாரம் வாரம்.
இந்த ஆலயம் பாருங்க, அப்படி ஃபுல்லாக மாங்காய் கடை தான் கூடுவா கிடக்குன்னு. என்ன சங்காவி
எல்லாரும் இப்போ பிளேண்டி குடிக்கணும், பிளேண்டி டைம் வழியா
பிளேண்டி டைம், பிளேண்டி டைம் என்னம்மா? இந்த ரம்புட்டான் இங்கே ரம்புட்டானும் விற்பனை செய்யணும். ஒரு கோயில் திருவிழா மாதிரி இருக்கு. என்ன இல்லை ரம்புட்டான்
போன வருஷம் வந்து வீடியோ எடுத்த மாதிரி இருக்கு. போன வருஷம் வந்து வீடியோ எடுத்த மாதிரி இருக்கு.
வந்துடும் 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 வந்துடும். கொய்யாக்கா என்ன விலை? 300 ரூபா கிலோ. 300 ரூபா. ஆனை கொய்யா என்ன பார்த்தீங்கன்னா ஆனை கொய்யா. இண்டைக்கு உடனே இண்டைக்கு இப்போ நிப்பாட்டினா உங்களுக்கு இப்போ இது என்ன தண்ணியை நீங்கள்கிட்டே தான் வந்தீங்க. அப்போ என்ன சனி ஞாயிறுலாம் நிற்பீங்க? சனி ஞாயிறு ஆக்கள் வருவீங்க மேலே. சரி சரி வாரேண்ணா. அப்படியே எஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் இஞ்சால வாங்க, அப்படியே குளத்தடிக்கு போயிட்டுருவோம். இஞ்சால வந்து மீன் பிடிக்கணும். நிறைய மீன்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முதல்ல உடைச்சிருக்கோம், உடைச்சிருக்கேண்ணே விழுந்துருவோம்.
விழுந்துடாதீங்க அதுக்கு, விழுந்துடாதீங்க அதுக்கு.
என்ன பாருங்க, மிகப்பெரிய ஒரு புதகுழி மாதிரி கிடக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடைச்சு எடுத்து கொண்டு போயிட்டு அப்படியே தண்ணி. இதெல்லாம் பாருங்க அப்படியே. ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும் என்னட்டா, இரணைமடு குளத்தை நம்பியே நிறைய பேர்ட்ட வாழ்வாதாரம் இருக்கு. என்ன
அதுக்காக இப்போ நாங்கள் தண்ணி வந்து நிப்பாட்டிட்டோம்னு சொன்னபடியா நீங்கள் வராம விடாதீங்க, வாங்க.
ஒவ்வொரு பிறத்திறப்பினமும் அதே மாதிரி நிறைய பேர் வந்து தங்களோட வாழ்வாதாரத்துக்காக போராடி கொண்டிருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைய கடைகள் வந்து போட்டிருக்கணும்.
தண்ணி வந்து இடக்கிட திறந்து திறந்து இப்போ மூடி இருக்கணும். அப்புறம் திருப்பி திறப்பிடுவான் 9:30க்கு.
பிறகு இரவு 9 மணிக்கு திறப்பினோம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
திறந்து அப்புறம் ஒரு நாளைக்கு ஒருக்கா பூட்டி அப்புறம் திருப்பி திறப்பணும். தண்ணி வந்து அந்த தேங்காய் விட்டு விட்டு வெளியில விடியணும்.
விட்டு விட்டு தான் திறக்கணும். இப்படி வாங்க. அங்காலே பார்த்தீங்கன்னா அங்கே அந்த குளக்கட்டோட நடந்து வரோம். என்ன இது குளக்கட்டுன்னு சொல்றதா?
எல்லாமே அரிச்சிடுது.
இங்கே பாருங்க, அப்படியே அடிச்சு பெரிய அளவுல வந்து சேதப்படுத்தி இருக்கேன்னு இந்த குளக்கட்டுகள் எல்லாம் பெரிய.
இதெல்லாம் இப்போ மண் போடு வேணும் நினைக்கிறேன்.
அங்கால வேற கண்ணா வேற அப்படி மீன்கள்லாம் பிடிச்சு கொண்டு வைக்கணும். கேமரா பார்த்து கொண்டு வந்தோம்னா பள்ளத்துக்காம விழுந்து கிடப்போம் போடாது. அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கூடாரம் போட்டிருக்கீங்கன்னா இதுக்குள்ள ஏன் நெருப்பு கொளுத்தி இருக்கிறீங்கன்னு அண்ணா மிரட்ட கேட்க அஞ்சு பேருக்கு மீன் கிடக்கு. என்ன
இங்கே நான் துரிச்சு கொண்டிருக்கு.
இறால் எல்லாம் இருக்கு, பெரிய இறாலும் இருக்கும்.
இறால் இருக்கா?
நாங்கள் இந்த இரணைமடுக்குள்ள தானே மீன் பிடிக்கிறது. இறாலெல்லாம் இங்கே இருக்கு.
இறால் இருக்கு வந்துடும்.
தண்ணி வாரதுக்கு இங்கே இதில் வந்துடும்.
என்ன பார்த்தீங்கன்னா இந்த மீன்கள் இருக்கு. முக்கியம் பார்த்து சிங்கிரால் மாதிரி இருக்கு.
அது பெரிய இறால், சிங்கி இறால் மாதிரி இருக்கு.
அந்த பெரிய இது என்ன இறால்? பொட்டுறால். பொட்டுறாளாம் மனுஷன மாதிரி தானே. இதெல்லாம் துடிச்சு கொண்டு இருக்கு. ஜப்பான் மீன் என்ன? ஜப்பான் மீன் பார்த்தீங்கன்னா அண்ணாயே நெருப்பு மூட்டிக்கிற நெப்பீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணிக்கு இறங்கி இருப்பார். அதனால நான் குளிர் காயிறக்காண்டி
தண்ணியில் இறங்குறது தானே
அதான் வருத்தம் வந்துடும் என்ன?
குளிரும்ண்ணே.
ம், குளிருமா? சரியா.
அம்மா தங்கச்சி இங்கிட்டு வா. அம்மா
எவ்வளோ நேரம் நிற்பீங்க தண்ணிக்குள்ள?
இப்போ இதெல்லாம் மீனை கழட்டிட்டு வர மட்டும் தண்ணியில் தானே.
தமிழா தானே?
இவங்கெல்லாம் இப்போ வந்தாங்க சாப்பாடு கொடுக்க, அப்படியே வச்சிருக்கேன்.
ஆ ஆ. இது நான் கேட்குறேன்னா இப்போ எப்போ இது மூடினவங்க? இது எப்போ மூடினவங்க?
இது இப்போ பின்னரம் தான் மூடினாங்க.
பின்னர் தான் மூடினவங்களோ?
பின்னரம் 4 மணி, 4 மணி 2:30 மணிக்கு மூடினாங்க.
ஆ, 4 மணி 2:30க்கு குளத்தை மூடிட்டாங்களா?
ஓ வானம் இப்போ தான் மூடினாங்க.
மூடினாங்களா? இனி எப்போ திறப்பாங்க?
இனி தண்ணி கூடுனா திறப்பாங்க.
இப்போ இதே 9 மணிக்கு திறப்பான்றவா?
9 மணிக்கு 9 மணிக்கு திறப்பாங்க.
திறப்பாங்கண்ணா.
அதுக்கடையில் வலையெல்லாம் பிடிச்சிடணும்.
அட நல்லா தான் இருக்கு நம்ம சூட்டோட நிற்க.
ம்
சரி சரி சரி. இப்போ மீன் பிடிக்கிறது.
நான் இரணைமடு குளத்துல தான் மீன் பிடிக்கிற தொழில். ஓ அப்போ அங்கே எந்த போட்டெல்லாம் தாண்டிட்டு வெள்ளம் வந்து பாதி வலை போயிட்டு நான் போட்டை கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு அப்படியே இங்கேயே ஒரு 2 கிழமை 3 கிழமையாக இங்கேயே தான் இருக்கிறேன் வாடியை போட்டு.
ஆ, வெள்ளம் தான் இருக்கு. ஆ ஆ, எங்கேயா நிற்கிறீங்க?
அது எப்படியா இப்போ இருக்கிற பூட்டினா மட்டும் டக்குனு மீனை பிடிச்சிட்டு காசை விட்ட கொடுத்து திரும்பிட்டு அப்படியே இருக்க வேலை தான்.
ம், அதுதானே. இப்போ இங்கே இதுக்குள்ளான் இருக்கிறீங்களா நீங்கள்?
செலவு தான் என்னென்னு கேட்டால். ம் நானும் அப்பாவும் தம்பியும் இருப்போம்.
ஆ, இந்த கூடாரத்துக்குள்ளே இருக்கிறீங்க.
இதுக்குள்ளே இருப்போம்.
ஆ, Okay okay.
வா போயிடுவா வீட்டை.
பார்த்தீங்கன்னா இதான் இந்த குளம். குளத்துக்கு பக்கத்துல வந்து சின்னனா ஒரு கூடாரம் அமைச்சு டென்ட் அடிச்சிருக்கீங்க. அங்கே என்ன மாதிரி அதெல்லாம் உடைச்சிட்டோம்னா எல்லாமே.
அதெல்லாம் உடைச்சி தான் இப்போ ஜேசிபி போட்டு செய்கிறாங்க. இந்த சனம் போயிருக்கும்.
இப்போ இதில் இருக்கிற உடைப்பும் இப்போ வந்து உடைப்போ?
இதுலையும் உடைச்சி ஏன் இதெல்லாம் அன்றைக்கு முத முத தண்ணி திறந்தது. அந்த அந்த பாலம் மட்டத்துக்கு வந்துச்சு. பாலம் கீழே கட்டு இருக்கு.
ஆ, இந்த பாலம் மட்டும் ஃபுல்லா?
அந்த பாலத்துக்கு கட்டு ஒன்று இருக்கு தெரியுமா, வாய் மாதிரி.
ஓ ஓ ஓ, அந்த இந்த கட்டுக்குள்ள கட்டுக்கு இதுக்கு வேணா வந்துட்டியா?
அந்த வாய் கட்ட அளவுக்கு வந்துச்சு ஃபுல்லாக. ஓ அந்த கலிஞ்சால 2 அடி தண்ணி பாஞ்சிச்சு.
ஆ, அப்போ இதெல்லாமே இப்போ தண்ணியாக இருந்திருக்குமே.
கதவு திற இதெல்லாம் தண்ணி இப்படி போணுச்சு வழி.
போச்சு.
ம் அங்கேயும் உடஞ்சிருக்கு. இந்த அதால் ஒரு மண்டூர் உடச்சி வந்திருக்கு.
அங்கெல்லாம் உடைஞ்சிருக்கு. இப்போ இது எங்கால இங்கால எல்லாமே என்ன பெரிய பாதிப்பு என்ன?
அங்கால தான் ஹரத்துக்கு கொஞ்சம் பாதிப்பு. இந்த அங்கால வந்து இங்கால நீ முரசப்பட்ட கண்டாவளக்காரவங்களுக்கு பாதிப்பு தான்.
பாதிப்பு என்ன? பாதிப்பு தானே. சரி சரி, நன்றி அண்ணா.
ம் சரிண்ணா, நன்றி.
ஓகே ஓகே, நன்றி நன்றி. உடன் மீன் என்ன துடிக்க துடிக்க உடன் மீன்.
துடிக்க துடிக்க உடன்
என்ன விலை போகுதுண்ணா கிலோ எல்லாம்?
கிலோ 600 ரூபா போகுதுன்னா நான் 500 ரூபாய்க்கு
இதெல்லாம் 600 தான் கேள்விப்படுறேன். 500 ரூபாய்க்கா நான் கொடுக்குறாராம். ஜப்பான் என்ன? ஜப்பான் வேறு ஆளுகளும் இருக்குது. இவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. நிறைய மக்கள் வந்து கொண்டு இருக்கிறோம். நேரம் போக போகத்தான் மக்கள்கிட்ட வரத்து வந்து அதிகமாக இருக்குது. இதில் இப்போ இவ்வளோ மக்கள் வந்துட்டு நம்ம இந்த இடத்துல அப்படின்னு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஜட வானத்துல எல்லாம் வந்து கொண்டிருக்கணும். ஆனால் எங்களுக்கு சோளம் தாங்கண்ணே, நல்லா அவிஞ்சபடி இருக்கும். சோளம் எடுத்து சாப்பிட அப்புறம் பிஞ்சு சோளமா? பிஞ்சு தாங்கண்ணா. எத்தனை ஒன்று வேணும்? ரெண்டு ரெண்டு தாங்கண்ணா. ரெண்டு சோளம் தம் போட்டு தான் வைக்கிறீங்க என்ன?
அது என்னன்னா ஒக்க இல்ல.
சரி, அவ பார்த்தா நல்லா அவியும். ம், ரெண்டு பிஞ்சு சோளம் எடுத்திருக்கோம். ஓகேண்ணா, ஓகே. பாருங்க, இது ஒரு பேக்கு நினைக்கிறேன். ஓகேண்ணா, நன்றி. எவ்வளோண்ணா
200.
சோளம்?
கொஞ்சம்
நல்லா இருக்கு. அப்படியே அங்கே திரும்பி பாருங்க, எவ்வளோ ஆட்கள் வந்துட்டேன் அப்படி பாருங்க.
ம்
ஏண்ணா
கொஞ்ச நேரத்தில் சனம் கூடும்.
சனம் கூடிட்டேண்ணா. இப்போ
என்ன கூடும்? என்ன நீ பின்ன டைம் வேலை விடுற டைம் தானே.
பின்னிற டைம் வேலையை முடிச்செல்லாம் வரைவினான்.
நீ காமன்ஸு மற்ற கெம்பஸ்
எல்லாரும் முடிச்சிட்டு வரேன். கேம்பஸ் எல்லாம் முடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து கொண்டே இருக்கணும். அப்படி நாங்கள் மலிக்கிற போகிறோம். என்ன பாருங்க மக்களை, இவ்வளோ மீன்கள் எல்லாம் ஜப்பான் ஃபுல்லா ஜப்பான் சிலாப்பி.
ஜப்பான் மட்டும்தான் பிடிபடுது என்ன?
இவ்வளோ மீன் பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இரணைமடு குளத்துல பிடிக்கப்பட்ட மீன்கள்.
இதெல்லாம் சின்ன தான், இதை விட பெருசு கிடக்கு.
இதை விட பெருசெல்லாம் வரும்.
4 சைக்கிள் கிடக்கு உள்ள கிடக்கு.
இப்போ வந்து கேட்குற ஆக்களுக்கு விலை பேசி கொடுத்துருவீங்க.
500 ரூபாய்.
500 ரூபா படி கொடுக்குறீங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 500 ரூபாய்க்கு வந்து கொடுக்கணும் இந்த மீன் எல்லாம். சரி, ஓகேண்ணா, நன்றி நன்றி. மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்திருக்கிறது கனகாம்பிகை குளம். என்ன ஒரு மிகவும் அழகான குளம்னு சொல்லலாம். இது வந்து கலிங்கு பாயுதோ, கலிங்கு பாயுது பாருங்க எப்படி இருக்குண்டு.
கலிங்கு பாய்
இப்படி நீரெல்லாம் நிறைஞ்சு வடி வேற இருக்கு.
வடிவாரு.
இதுதான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகா தருது. அது நிறைய ஆட்கள் வந்து நின்று ஃபோட்டோஸ் எடுத்து கொண்டிருக்கீங்க. நீங்கள் பாருங்க, அப்படி உழுக்க இப்படியே போனீங்கன்னா அப்படியே நீங்களும் போயிடுவீங்க அப்படி வெள்ளத்தோட. இந்த நல்ல வடிவா இருக்கு என்ன,
ம்
நல்லா இருக்கு பாருங்க. அப்படியே எங்கே பாருங்க, அப்படியே வளைஞ்சு வரைக்கும் இதுல இருந்து ஃபோட்டோஸ் எடுக்க நல்லா இருக்கும். பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுக்கணும்
ஆனா பாத்தீங்கன்னா ஆபத்து.
ஆபத்து என்ன. சங்கவியும் போட்டோ எடுப்போம். அதனால பாருங்க, அப்படி எஞ்சாலே இப்படி வந்து இருக்கிறாலையும் போய் பார்க்கலாம்.
வடிவாரு.
அப்படியே வாங்கோ. இங்க சின்ன ஒரு முள்ளு கம்பி கீழே உடமான ஆபத்து தான். பாருங்க அப்படியே இங்கே இருந்து பார்க்க தான் நல்லா இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல இருந்து அப்படியே தண்ணீர் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இரணைமடுக்கு போகுது. இது கனகாம்பிகை குளம். செம்மையா இருக்கு பாருங்க. அப்படி தண்ணி ஓடுறது நிறைஞ்சு வளைஞ்சிருக்கு. ஏற்கனவே வந்து இதுல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதான் இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. எங்களை இடிக்காம விட மாட்டாங்க ஓட.
அதான் எல்லா பக்கத்தாலும் இடி விழுந்து கொண்டிருக்கு.
இப்போ நாங்கள் சோளத்தையும் சாப்பிட்டு கொண்டு அப்படியே வந்து வலிக்கிட போகிறோம். முக்கியமாக சொல்கிறேன்டா, வாங்க இரணைமடு குளத்துக்கு வந்து பாருங்க. என்னை பொறுத்தவரை வந்து நிறைய பேர் மக்கள்கிட்ட வாழ்வாதாரம் தங்கி இருக்கு. அதோட வந்து நீங்கள் வந்து பாருங்க. இன்றைக்கு வான்கதவு வந்து 9 மணிக்கு வந்து திறப்பினாமாம்னு சொல்லினா நிறைய பேரை கேட்டுடுறதுல அப்படியே வந்து சுற்றி பாருங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் போன முறையும் வந்து இரணைமடுக்கு வந்திருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
ம்
அதனால இந்த முறையும் வந்திருக்கிறோம். மற்றது கிளிநொச்சிக்கு வந்தது எனக்கு நல்லா இருக்கேன் நன்றைக்கு. ஓகே, நான் இந்த காணொலியை வந்து இதோட வந்து முடிச்சு கொள்றேன். எங்களோட சேனலுக்கு நீங்கள் மூணு முதலாக வந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா மறக்காம மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
வணக்கம், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.